அனைவருக்கும் வணக்கம். குரு ஒருவருக்கு ஒரு மக இருந்தா. அந்த மகளுக்கு கல்யாணம் பண்ணணும்னு நினச்சார். அதனால் போட்டி மாதிரி சிலதை வச்சார். உலகத்திலேயே ரொம்ப இனிமையான பொருள் எது, அதை கொண்டுட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ எல்லா இளைஞர்களும் சில பேர் தேன், சில பேர் கரும்பு, இது மாதிரியான இனிப்பானதை கொண்டு வந்தாங்க. ஒரு ஏ பார்க்குறதுக்கு ஏழை மாதிரி இருந்த ஒருத்தன் ஒரு அழகாக ஒரு நாக்கு படத்தை வரைஞ்சி எடுத்துகிட்டு வந்திருந்தான். அரசர் கேட்டார், இது என்ன அப்படின்னு. நாக்கு தாங்க நமக்கு என்னென்னலாம் பெருமைகளாக பேசப்படுது, ஒருவருடைய அன்பை தேடித்தருது, இனிமையாக பேசப்படுது, இனிமையாக பேசும்போது இந்த நாக்கு தான் பயன்படுது, உறவுகளை வளர்ப்பது, நட்புகளை பெருக்குவது, ஒரு காரியத்தை சாதிப்பதெல்லாமே இந்த நாக்கு தான். அதனால் இனிப்பான பொருள் இதுதான் அப்படின்னு. சரி, இன்றைக்கி நீ ஜெயிச்சிட்ட போ அப்படின்ட்டாங்க. அடுத்த நாள் போட்டி வச்சார், கசப்பான பொருளை எடுத்துகிட்டு வாங்கன்னு. நிறைய பேர் பாகக்காய், வேப்பங்காய், இது மாதிரி கசப்பானதை எடுத்துகிட்டு வந்தான். அதே நபர், அந்த ஏழை, மறுபடியும் நாக்கு பெட்டியை கொண்டு வந்தான். என்ன விளையாடுறியா அப்படின்னு அரசர் கேட்டார். நாக்கு தீய சொல்ல பே பேசி நம்ம எல்லாருக்கும் பகையை ஏற்படுத்தி நட்பை பிரிக்கும், உறவை பிரிக்கும், சலச்சலன்னு பேசி கடைசியில் மனிதனுடைய இறப்பு கூட காரணமாகும். அதனால் உலகத்திலே ரொம்ப தீமையான பொருள் எதுனா நாக்கு தாங்க அப்படின்னா. மன்னருக்கு ரொம்ப அவனுடைய பேச்சு பிடிச்சி போச்சு. அதனால் தன்னுடைய மகளுக்கு அவளையே திருமணம் செய்து கொடுத்தார். இருவரும் மகிழ்ச்சியாக வாழ்ந்தாங்க. நாக்கு சொர்க்கத்தின் திறவுகோல், நரகத்தின் வாசல்படி. நாம் மௌனமாக இருப்போம், வாழ்வில் மகிழ்ச்சியை பெருக்குவோம்.